என்ன குறையோடு நீ வந்தையோ அந்த குறை உனக்கு தீரும். உன் வீட்டுக்குள்ள சந்தோஷமும் செல்வாக்கு பண்ணுறேன் போ. ம். ம்.
ஒலி கேட்டு ஆடும் பைரவநாதா, உடுக்கை ஒலி கேட்டு ஆடும் பைரவநாதா, உடுக்கை ஒலி கேட்டு ஆடும் பைரவநாதா, உடுக்கை ஒலி கேட்டு ஆடும் பைரவநாதா. ஓம் நமோ பைரவா சதாசிவ பைரவா, ஓம் நமோ பைரவா சதாசிவ பைரவா, ஓம் நமோ பைரவா ஆனவத்தை அடக்கிய ஆதிசிவ பைரவா, ஆனவத்தை அடக்கிய ஆதிசிவ பைரவா, ஆனவத்தை அடக்கிய ஆதிசிவ பைரவா. ஓம் நமோ பைரவா சதாசிவ பைரவா, ஓம் நமோ பைரவா சதாசிவ பைரவா, ஓம் நமோ பைரவா அஷ்டபுஜ பைரவா, ஓம் நமோ பைரவா வடமாலை பூண்டவரே வடிவழகா பைரவா, வடமாலை பூண்டவரே வடிவழகா பைரவா, வடமாலை பூண்டவரே வடிவழகா பைரவா. வரிசையிட்டு வடம் பிடிப்போம் வித்தகரே பைரவா, பிடிப்போம் வித்தகரே பைரவா, வரிசையிட்டு வடம் பிடிப்போம் வித்தகரே பைரவா. ஓம் நமோ பைரவா சதாசிவ பைரவா, ஓம் நமோ பைரவா சதாசிவ பைரவா, ஓம் நமோ பைரவா ஆனந்த பைரவா, ஓம் நமோ பைரவா ஆனந்த பைரவா. கலியுகத்தை காக்க ஆதரசே பைரவா கலியுகத்தை காக்க வந்த காலரசே பைரவா எவனையே என்று உரைத்த ஈஸ்வரனே பைரவா. ஓம் நமோ பைரவா சதாசிவ பைரவா.
தீராத வினைய தீர்க்கும் ஆண்டவனே பைரவா. தீராத வினைகள் தீர்க்கும் ஆண்டவரே பைரவா. ஓம் நமோ பைரவா அஷ்டபுஜ பைரவா. ஓம் நமோ பைரவா அஷ்டபுஜ பைரவா. திரிசூலம் ஏந்தியல்லோ ஓம் நமோ பைரவா. திரிசூலம் ஏந்தியல்லோ ஓம் நமோ பைரவா.
கொஞ்சம் இருக்கு சார்.
தீராத வினையை தீர்க்கும் அஷ்டபுஜ பைரவா.
கையடியா கையடியா.
தீராத வினைகள் தீர்க்கும் அஷ்டபுஜ பைரவா. அஷ்டபுஜ பைரவா ஏகாந்த பைரவா. அஷ்டபுஜ பைரவா ஏகாந்த பைரவா. ஏழை குறை தீர்க்க வந்த ஏகாந்த பைரவா.
ஏழை குறை தீர்க்க வந்த ஏகாந்த பைரவா. ஓம் நமோ பைரவா, அட்டமுக பைரவா.
இந்த வீட்டு பிள்ளைக்கு ஒரு மங்கையா கொடுத்த அந்த மங்கை வந்திருக்கிற அந்த பெண் தாய்.
துரு அது என்ன துரு.
நான் கேட்டது, நான் இறங்கியிருக்கிற பிள்ளைக்கு த மங்கை கொடுத்த மங்கை.
அம்மா சூரியம்மா, உங்கள் அம்மாவை கூப்பிடு.
உங்க அம்மா உங்க அம்மாவை கூப்பிடுமா.
ம்
உங்கள் அம்மாவை கூப்பிடு.
ம் ம் என்ன குறையோட நீ வந்தையோ அந்த குறை உனக்கு தீரும். உன் வீட்டுக்குள்ள சந்தோஷமும் செல்வாக்கு பண்ணுறேன் போ. உன் கண்டிப்பாக உன்னுடைய நிம்மதி கிடைக்கும் போ. ம் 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 ம். மனசு குறையோடு வந்திருக்கிற ஒரு பிள்ளை மேற்கிருந்து வந்திருக்கிறான். என்னுடைய திசையில், என்னுடைய பிள்ளை வாழற திசையிலிருந்து வந்திருக்கிற ஒரு பிள்ளை வாடா. ம்
மேற்கு திசையில வந்து வந்தவங்க யாரு?
மேற்கு திசை
ம்
இந்த பக்கத்துல சொல்லுதா?
இதோ நம்ம ஆச்சரி தான்.
ம் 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 ம். கவலை விடுறா, உன் பிள்ளையுடைய கஷ்டமும் உன்னுடைய கஷ்டங்களும் கண்டிப்பாக சரி பண்ணுறேன். நான் இருக்கிறேன், விடு. என் மேலே பாரத்தை போடு. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறது எல்லாம் எனக்கு தெரியும். இந்த பைரவன் பார்த்துக்கிறப்போ. ம்.
கிழக்கிருந்து தேடி வந்த ஒரு மங்கையே வாடி, உத்தரவு கேட்கணும் வந்த வா மகளே. ம் ம் கவலைப்படாத, உன்னுடைய வீட்டில் இருக்கிற பிரச்சனைக்கும் உன் இடத்துக்குள்ளே நடக்கிற கஷ்டத்துக்கும் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொடுத்து உனக்கு ஒரு சந்தோஷத்தை தரேன். இந்த பைரவன் உத்தரவு கொடுக்குறப்போ. ம் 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 தலைக்கு விட்டுட்டு மனக்குழப்பத்தோடு நின்று வேதனைப்பட்டு வந்திருக்கிற மகளே வாடி, பிள்ளையோடு வந்திருக்கிற உன் குடும்பத்தோடு போன வருஷத்தில் நான் உனக்கு உத்தரவு கொடுத்து விட்டுட்டு போனேங்கடி.
Nine. ஆமாம்.
ம் கவலைப்படாத, உன் பிரச்சனை முடியலை, முடிகிற மாதிரி வச்சு நிலைய வச்சிருக்கிற. ஆகட்டும், உன்னுடைய பிள்ளை பிரச்சனை தீர்ந்துடும்.
ம் சரி
உன் மண்ணுக்குள்ளே இருக்கிற கஷ்டமும் தீரும். உன் பிள்ளைக்கு நல்ல வேலை அமைச்சு அவனுக்கு வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை காட்டு.
ம் சரி
இன்னொரு மாதத்துக்குள்ளே உன் மண் வெளியே போயிடும், கவலைப்படாத.
சரி
உன் மண் க கை மாறும், உன் கஷ்டமும் தீரும். இந்த பைரவன் உத்தரவு கொடுக்குறப்போ பிரச்சனையும் முடிவு கிடச்சிடும் போ.
சரி. சரி.
ம் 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 என்னையே நாடி இருக்கிறடா, என்னையே நினச்சிருக்கிற.
போதும்.
உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கிற கஷ்டம் தீருண்டா, உனக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டுறேன், பிடிடா மகனே. ம் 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 நீ அதை தேடி போவாத, அதை உன்னை தேடி வரப்போ.
மாங்கல்யம் எப்போ போகும்?
தேடி வர்றதை நீ தெளிவு பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை வெளிச்சமாக கிடைக்கும். துறை கொடுக்குறம்போ மூணு மாசத்துல. ம் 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 மனசு குறையோடு மனக்குழப்பத்தோடு எந்த ஒரு விஷயத்துலையும் நிம்மதியில்லாத வாழ்ந்துட்டு இருக்கிறடா.
எங்கே இருந்து எல்லாரும் சொல்லுவார்.
எனக்கு வந்து ஒரு ஆதாரமாக ஒரு சின்ன துண்டு செய்கிறடா மகனே, வாடா. ம் ம் வாடா, ஏன்டா தயங்கின?
ம் உன்னை நான் கூப்பிடலடா.
Zero
ம் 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 நீ இடம் மாறி இரு. அந்த இடத்துல இருக்கிற வரையும் உனக்கு கஷ்டம் தீராது. நீ வெளியே போ, உனக்கு நல்லதை நான் பண்ணுறேன். நீ அங்கே இருக்கிற வரையும் உன் பிரச்சனை குறையாது. வெளியே போ, அப்போ உன் கஷ்டம் தீரத்துக்கு முடிவு கிடைக்கும். இடம் மாறி இரு, உனக்கு வெளிச்சத்தை நான் காட்டுறேன். மூணு மாசத்துல உனக்கு வெளிச்சத்தை நான் பண்ணுவேன். இது நிச்சயம் நடக்கும். போடா. ம் ம் போ, நல்லதாக போ. ஆகட்டும்டா.
பைரவா ஆதரிக்கும் பைரவா,
அன்பான தெய்வமே ஆதரிக்கும் பைரவா.
அன்பான தெய்வமே ஆதரிக்கும் பைரவா. நேத்திர பாலகனாயால வந்த பைரவா, நேத்திர பாலகனாயால வந்த பைரவா, அக்குறைக்கும் வேலையப்பா வடிவழகா பைரவா, அக்குறைக்கும் வேலையப்பா வடிவழகா பைரவா. மலராலே அலங்கரிப்போம் மன்னவனே பைரவா, மலராலே அலங்கரிப்போம் மன்னவனே பைரவா, மன்னவனே பைரவா, தென்னவனே பைரவா, பைரவா சதாசிவ பைரவா. ஓம் நமோ பைரவா சதாசிவ பைரவா, அஷ்டபுஜ பைரவா ஆனந்த பைரவா, அஷ்டபுஜ பைரவா ஆனந்த பைரவா.
மலராலே அபிஷேகம் அஷ்டபுஜ பைரவா. மலராலே அபிஷேகம் அஷ்டபுஜ பைரவா. மனக்குலையை தீர்த்து வைக்கும் அஷ்டபுஜ பைரவா. குலையை தீர்த்து வைக்கும் அஷ்டபுஜ பைரவா. ஓம் நமோ பைரவா அஷ்டபுஜ பைரவா. சதானந்த பைரவா சச்சிதானந்த பைரவா சதானந்த பைரவா சங்கரனே பைரவா. உடுக்கை ஒலி கேட்டு எல்லோ உத்ததாண்ட பைரவா. உடுக்க ஒலி கேட்டு எல்லோ உக்ரதாண்ட பைரவா. உக்ரதாண்ட பைரவா ருத்ரதாண்ட பைரவா. உக்ரதாண்ட பைரவா ருத்ரதாண்ட பைரவா. ஆனந்த நடன பைரவா ஆதரிக்கும் பைரவா. ஆனந்த நடன பைரவா ஆதரிக்கும் பைரவா. அன்பான தெய்வமே ஆதரிக்கும் பைரவா. தாமரை மலர் கொண்டு தவமழகா பைரவா. தாமரை மலர் கொண்டு தவமழகா பைரவா. பூஜை செய்தோம் பைரவா. பூஜை செய்தோம் பைரவா.
சதானந்த பைரவா செம்பழனி மாலை சாத்தி ஓம் நமோ பைரவா. செம்பழனி மலர் சாத்தி ஓம் நமோ பைரவா. உனையழைத்தோம் ஓம் நமோ பைரவா. சிந்தை மகிழ உனையழைத்தோம் ஓம் நமோ பைரவா. செந்தமிழில் சொல்லெடுத்தோம் ஓம் நமோ பைரவா. செந்தமிழால் சொல்லெடுத்தோம் ஓம் நமோ பைரவா. பைந்தமிழால் மாலை தொழுதோம் ஓம் நமோ பைரவா. பைந்தமிழால் மாலை தொழுதோம் ஓம் நமோ பைரவா. பாரமெல்லாம் தீர்த்து வைப்பாய் தற்பரணி பைரவா. பாரமெல்லாம் தீர்த்தருள்வாய் தற்பரணி பைரவா.
அண்ணா தனியா போய் அந்தாங்க.